அனைவருக்கும் Divine Healer ji மற்றும் ரேகி தாந்திரிக் மாஸ்டர் அன்பு வணக்கம். இன்னைக்கு நாம் பார்க்கறது சித்தர்களின் சக்தி வாய்ந்த மனோவசிய பயிற்சி என்ற ஒரு தலைப்பை பார்க்க இருக்கிறோம். மனோவசியம் என்பது மனதை அடக்கி பிறருடைய மனதை ஈர்க்கும் ஒரு அற்புதமான கலை. சித்தர்கள் இதை தவம், தியானம், யோகம் மூலமாக தங்களுடைய சக்திகளை பெற்றுக்கொண்டார்கள். மனோவசியம் என்பது பொய்யான மாயை அல்ல, அது ஒரு ஆன்மீக சக்தி. மனோதத்துவ அறிஞர்கள் தற்காலத்தில் பல நூறு ஆராய்ச்சிகள் செய்து இந்த தத்துவங்களை கண்டுபிடித்திருக்கிறார்கள். மனதை வசியப்படுத்த முதலில் நம்மிடம் இருக்கக்கூடிய, நம்மிடம் கடைபிடிக்கக்கூடிய முதல் சக்தி சுய கட்டுப்பாடு என்பதுதான். இது மிக மிக அவசியமான ஒரு நிலை. எந்த ஒரு மனிதன் சுய கட்டுப்பாடுடன் செயல்படுகிறானோ, அவன் என்று அந்த சுய கட்டுப்பாட்டை ஆரம்பிக்கிறானோ அன்றே அவன் வெற்றிக்கான பாதையை வகுத்து விட்டான் என்று பொருள். ஏனென்றால் சுய கட்டுப்பாடு என்பது ரோசம் அப்படின்ற வார்த்தையினுடைய அடக்கம் தான் அது. நாம் ரோசம் உள்ளவர்களாக, எதையும் சாதிக்கக்கூடிய திண்மையான மனமுள்ளவர்களாக இருந்தால் அதை எளிதில் அடைந்து விடலாம். சித்தர்களின் மனோவசியம் தெய்வீக நோக்கத்திற்காக மட்டுமே பயன்படுத்தப்பட்டது. பல்லாயிரக்கணக்கான சித்தர்கள் தங்களுடைய வழிகளை கடைபிடித்து இந்த சித்து நிலையை அடைந்திருக்கிறார்கள். அதில் முதல்ல திருமூலர் மனவசியம் பற்றி யோக சூத்திரத்தில் கூறியிருக்கிறார். இரண்டாவதாக அகத்தியர் மூலிகை மற்றும் வாசனை மூலமாக மனோவசியம் செய்வதை பற்றி கூறியிருக்கிறார். மூன்றாவதாக போகர் மந்திர எந்திர வழிகளால் வசியம் பெறுவதை பற்றி சொல்லியிருக்கிறார். நான்காவதாக காரைக்கால் அம்மையார் தன்னுடைய பக்தியால் மனோவசியம் எப்படி செய்வது என்பதை சொல்லிக் கொடுத்திருக்கிறார். ஐந்தாவதாக பதஞ்சலி முனிவர் யோக சூத்திரத்தின் சித்திகள் மூலம் மனோவசியம் எப்படி செய்வது என்பதை சொல்லிக் கொடுத்திருக்கிறார். இந்த மனோவசிய கலை நம்மிடம் வந்துவிட்டால் நம்முடைய உடல்நலம், பணநலம், மனநலம் இவை அனைத்தும் 100% பெற முடியும். இதற்கான படிநிலைகள் என்று பார்த்தால் மிக மிக எளிமையான படிநிலைகள் தான். முதலில் சூரிய உதயத்திற்கு முன்பு எழ வேண்டும். குளிப்பது என்பது அவசியமில்லாத ஒன்று. வேண்டுமென்றால் குளித்துக் கொள்ளலாம். மனம் சுத்தமாக இருந்தால் மட்டும் போதும். நீங்கள் உங்களுடைய காலை கடன்களை முடித்துக்கொண்டு நீங்கள் உங்களுடைய படுக்கையிலோ அல்லது ஒரு தனி இடத்திலோ அல்லது பூஜை அறையிலோ அமர வேண்டும்.
பிராணயாமம் என்று சொல்லக்கூடிய மூச்சு பயிற்சியை 10 நிமிடங்கள் செய்ய வேண்டும். இந்த பிராணயாம பயிற்சி வலது நாசியில் மூச்சை எடுத்து இடது நாசியில் விடுவது, இடது நாசியில் மூச்சை எடுத்து வலது நாசியில் விடுவது, இரண்டு நாசியிலும் மூச்சை எடுத்து வாயில் விடுவது, வாயில் மூச்சை எடுத்து இரண்டு நாசியில் விடுவது, இந்த மாதிரி பல சுற்றுக்கள் இருக்கிறது. உங்களுக்கு பிராணயாமத்தில் எந்த பிராணயாமம் பிடிக்கிறதோ அதை செஞ்சுக்கலாம். மொத்தத்தில் மூச்சு பயிற்சி மிக மிக அவசியம். மூச்சில் 10 நிமிடங்கள் கவனங்களை செலுத்த வேண்டும் என்பது மிக முக்கியம். இது ஒன்று. இரண்டாவது, ஓம் என்று சொல்லக்கூடிய பிரணவ மந்திரம் 108 முறை ஜபம் செய்ய வேண்டும். நீங்கள் ஜபமாலையை பயன்படுத்துவது மிக மிக நல்ல விஷயம். அப்படி இல்லை என்றால் நீங்கள் கருவிகள் இப்பொழுதெல்லாம் புது புதுசாக வந்துவிட்டது, கருவிகளிலேயே எண்ணிக்கை வருகிறது, அதில் செய்யலாம், அல்லது கைகளிலே எண்ணிக்கொள்ளலாம். 108 முறை செய்தால் போதும். அடுத்து ஒரு 10 நிமிடம் அன்பான ஒரு எண்ணத்தில் மனதை நிலைநிறுத்துதல். உங்களுடைய மனதை ஆனந்த பெருக்கில் நிலைநிறுத்தி ஒரு சாட்சியாக இருந்து பார்ப்பது 10 நிமிடம். இதற்கடுத்து உங்களுடைய அன்றைய பொழுது முழுதும் பிறருடன் பேசும் பொழுது மென்மையான பார்வை, அன்பான குரல், இது மட்டும் இருந்தால் போதும். சித்தர்களின் சக்தி வாய்ந்த மனோவசிய கலை உங்களிடம் வந்துவிட்டது என்று சொல்லலாம். இந்த முறை மிக மிக எளிமையான முறை. இந்த முறையை கடைபிடித்து நம்மால் சித்தர்களின் சக்தி வாய்ந்த மனோவசிய கலையை இந்த பயிற்சி மூலமாக அடைந்து விடலாம். ரொம்ப ரொம்ப எளிமையான பயிற்சி இது. முயற்சி செய்து பாருங்கள். தினசரி காலை எழுந்தவுடன் ஒரு 20 நிமிடங்கள் உங்களுடைய தியான அமைப்பை அமைத்து கொண்டால் சக்தி வாய்ந்த மனோவசிய கலையை பயின்று கொள்ளலாம். இரண்டாவதாக, அன்பான எண்ணங்கள் பிறரின் மனதில் ஊடுருவக்கூடிய சக்தி அன்பு எண்ணங்கள் அற்புதமாக வேலை செய்யும். சித்தர்கள் பார்வை, இவர்களுடைய மூலமாக நாம் வசியத்தை அறிந்து கொள்ளலாம். வாசனையால் சுகந்த வசியம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நிலை, மனதை ஈர்க்கும் பயிற்சிகள் இது. அடுத்தது சொற்கள் மந்திர வசியம் மூலம் மனோவசியம் சாத்தியம். நேரடியாக ஸ்பரிச வசியம், தொட்டு நேரடி தொட்டு வசியம் செய்வது மூலம் ஆற்றல் பரிமாற்றம் செய்வது. இதில் தீவிர கவனம், ஒருவரின் மனதை புரிந்து கொள்ளும் திறன், தியான காந்த சக்தி, அருகில் இருப்பவர்களை ஈர்க்கக்கூடிய சக்தி, சித்தர்களின் கண்ணோட்டம், மனதில் ஊடுருவும் ஆற்றல், மந்திர சக்தி மனோவசியத்தில் மிகப்பெரிய பங்கு இது வகிக்கிறது. இதனுடைய பலன்கள் என்று பார்த்தால் மனிதர்களை நல்ல பாதைக்கு அழைத்துச் செல்லும் ஒரு முக்கியமான குறிக்கோள். நோயாளிகளின் மனதை உற்சாகப்படுத்துவதற்கு பயன்படுத்தலாம். மிருகங்களை அடக்கலாம். சுற்றம் சமூகம் ஒன்றுபட செய்யலாம். ஆசிரியர்கள் சீடர்களை நல்ல வழிப்படுத்தலாம். முக்கியமான குறிப்பு இதில் என்ன அப்படின்னு சொன்னால், மனோவசியம் செய்யும் பொழுது தீய எண்ணங்கள் இருந்தால் இதனால் பயன் எதுவும் இல்லை. ஏன்னா இது ஒரு தெய்வீக கலை. கருணை, அன்பு மட்டுமே உண்மையான மனோவசியம். சுயநலம் மற்றும் மற்ற விஷயங்கள் உங்களை தாழ்த்திவிடும். சித்தர்கள் எப்போதும் தெய்வ சக்தியுடன் இணைந்திருந்தார்கள். நாமும் அதை பின்பற்ற வேண்டும். மனோவசியம் என்பது மனிதரை அடிமைப்படுத்துவதல்ல, அன்பாக நேசிப்பது என்று அதுக்கு அர்த்தம். சித்தர்கள் இந்த மனோவசியத்தை இறுதி நோக்கமாக வைத்தது என்ன காரணம் என்றால், மனிதனை நல்ல வழியில் நடத்தும் ஒரு கருவியாக்க வேண்டும் என்பதற்காகவும், அன்பு, சேவை, ஆன்மீக உயர்வு இது சித்தர்களின் நோக்கமாகவும், மனோவசியம் செய்து பிறரின் மனதின் தெய்வீக எண்ணத்தை விதைப்பதற்காகவும் சித்தர்கள் இதை ஆன்மீக சக்தி பரிமாற்றமாக பார்த்தார்கள். சுயநலமில்லாத அன்பின் சக்தி இது என்பதால் இந்த சக்தியை நாம் பெறுவதற்கு தெய்வீக ஆற்றலுடன் இணைப்பு ஏற்படுத்தி கொள்ள வேண்டும் என்பது முக்கியமான கருத்தாகும். இப்படி நாம் தெய்வீக ஆற்றலுடன் நாம் பயணம் செய்தால் சித்தர்களின் சக்தி வாய்ந்த மனோவசிய பயிற்சி கலையானது உங்களிடம் வசியமாகும் என்பதில் எந்தவித சந்தேகமும் இல்லை. இப்படிப்பட்ட மகா சக்தி வாய்ந்த ஒரு சித்தர்களின் சக்தி வாய்ந்த மனோவசிய கலையை நீங்களும் பெற்று உங்களுடைய வாழ்க்கையை வளமாக்கிக் கொள்ள வேண்டும் என்று கூறி இந்த பதிவினை நிறைவு செய்கிறேன். இந்த பதிவு பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் மற்றும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.